வணக்கம். வாழ்க பாரதம், வெல்க பாரதிய ஜனதா கட்சி. நான் அமுதா திருச்செல்வன், தேனியிலிருந்து. இந்த காணொலி எதுக்குன்னா, 2024 பாராளுமன்ற தேர்தல் வருது. பாரத மக்கள் 3.0 மோடி அனைவரும் எதிர்நோக்கிக்கிட்டு இருக்கோம். இதுக்கு வந்து தமிழகத்துல திராவிட கட்சிகள் மூணாவது முறையாக காட்சி கடிக்க போறாரு பிரதமர் அப்படின்னு சொல்லிட்டு உங்கெல்லாம் அப்படியே வந்து தமிழக மக்கள்கிட்ட போய் தமிழர்களுக்கு எதுவும் செய்யல, தமிழ்நாட்டுக்கு எதுவும் செய்யல, தமிழுக்கு எதுவும் செய்யல, வடக்கே வாழுது தெற்கே தேயுதுன்னு சொல்லிட்டு ஒரு பொய்யான பிரச்சாரத்தை தமிழக மத்தியில வந்து ஒரு விஷம பிரச்சாரத்தை இந்த திமுக அரசாங்கம், திமுக அரசாங்கத்தினுடைய ஒரு அமைச்சர்கள் கொண்டுட்டு போறாங்க. மக்களை ஒரு திசை திருப்புறாங்க. எப்படியெல்லாம் திசை திருப்புறாங்கன்னா, ஒரு பக்கம் ஆண்டிமுத்து ராசா தேசிய தலைவர் மரியாதைக்குரிய ஐயா செக்கிழுத்த செம்மல் வஉசி சிதம்பரம் பிள்ளைய வந்து கையேந்தி நின்றாரு அப்படிங்கிற ஒரு பேசி ஒரு சர்ச்சையை பேசுறாரு. இங்கிட்டு பார்த்தா அப்பாவு இவங்கெல்லாம் நீங்கெல்லாம் அவங்க வாரிசு இவங்க வாரிசு, இதெல்லாம் யார் வாரிசா என்ன கேட்டா தமிழர்கள் தானே. நீங்கெல்லாம் என்ன பண்ணுவீங்க? மற்ற நேரங்கள்லாம் நாங்கெல்லாம் திராவிடர்கள், நாங்கெல்லாம் வந்து வளர்ப்பு மகளை கல்யாணம் பண்ணின ஈவே ராமசாமியினுடைய வழிவந்தவர்கள் அப்படின்னு மாறு தட்டிக்கிருவீங்க. ஆனா தேர்தல் வந்துட்டோம்னா நாங்கெல்லாம் தமிழர்கள், வெளியில போய் நிதி கேட்கணும்னா நாங்கெல்லாம் தமிழர்கள், தமிழர்கள் வஞ்சிக்கப்படுறாங்க. என்ன வஞ்சிக்கப்படுறாங்க? உங்களை விட திராவிடத்தை விடவா தமிழர்களை ஒருத்தவங்க வஞ்சிக்கணும்? ஒரு கோபாலபுரத்தினுடைய குடும்பத்தை விடவா தமிழகத்தை வஞ்சிக்கிறதுக்கு இனிமேல் ஒரு ஆள் வரணும்? சொல்லுங்க. நாங்க கொடுக்குற நிதி மத்திய அரசாங்கத்திற்கு இவ்வளவு நிதி, ஆனா எங்களுக்கு தமிழக அரசுக்கு மத்திய அரசாங்கம் கொடுக்குற நிதி இவ்வளவுதான் அப்படின்னு சொல்றாங்க. முதல்ல திமுக அமைச்சர்களோ திமுக எம்எல்ஏக்களோ கோபாலபுரத்துக்கு குடும்பமும் மக்களுக்கு முதல்ல தமிழக அரசுக்கும் சரி, ஏன் அதிமுக அரசாங்கம் இருக்கும் பொழுதும் சரி மத்திய அரசுக்கும் சரி முறையா நீங்க முதல்ல வரி கட்டுறீங்களா? எத்தனை பேர் உங்களை அமைச்சர்கள் இடி ரைடுல இருந்தும் ஐடி ரைடுல இருந்தும் வந்து ஒவ்வொருத்தவங்களும் வந்து உள்ள போய்கிட்டு இருக்கீங்கன்றது வெக்கக்கேடான விஷயம். நீங்களாம் வெளியில வந்து மத்திய அரசாங்கம் வந்து மோடி அரசாங்கம் வந்து தமிழர்களை வஞ்சிக்குதுன்னா தயவு செஞ்சு சொல்லாதீங்க. இப்போ கூட வந்து ரேஷன் கடையில இருந்தும் கூட ரேஷன் கடைக்கு உள்ள நிதிகளை வந்து மத்திய அரசு தான் கொடுத்துக்கிட்டு இருக்கு. எது செய்யல உங்களுக்கு மத்திய அரசு? நிதி நீர்நிலைகளை நதிகளை தூர்வாரதா இருக்கட்டும், 823 கோடி ரூபாய மத்திய அரசாங்கம் தமிழகத்திற்கு ஒதுக்கியிருக்காங்க. விவசாயிகளுக்கு காப்பீடு திட்டத்திற்காக 2000 கோடி ஒதுக்கியிருக்காங்க. இலவச கேஸ் எத்தனை லட்சம் மக்கள் பயன்பெற்றிருக்காங்க. முத்ரா கடன் திட்டம் இந்தியாவிலேயே தமிழகம் தான் அதிகமா பயன்பெற்றிருக்கு. இப்படியெல்லாம் ஒவ்வொரு திட்டங்கள் மூலமாக தமிழகத்திற்கும் தமிழக மக்களுக்கும் பார்த்து பார்த்து செய்யற ஒரு பாரத பிரதமர் மேல, ஒரு மத்திய அரசாங்கத்திற்கு மேல இப்படி ஒரு பொய்யான ஒரு பரப்புரையை கொண்டு செல்றது அந்த திராவிடத்தினுடைய வேலையை. இவங்கெல்லாம் தமிழர்கள் கிடையாது. வெளியில எல்லா மாநிலத்துக்காரரும் சொல்லுவான் நான் மலையாளி அப்படின்னு, அது நிதர்சனமான உண்மை. கர்நாடகாரன் சொல்லுவான் நான் கன்னடியன்னு, அது நிதர்சனமான உண்மை. ஆனா தமிழகத்தை மட்டும் இவங்க என்ன பண்ணுவாங்க, இல்லாத ஒரு திராவிடத்தை கொண்டு வந்து உட்கார்ந்து வச்சுக்கிட்டு இந்த தேர்தல் நேரத்துல மட்டும் நாங்க தமிழர்கள், நாங்க தமிழர்கள் கேட்டா நீங்க எல்லாம் தமிழர்கள்ல பேர் வைக்கணும் அப்படின்னு. முதல்ல ஸ்டாலிங்கிற பேர் முதல்ல தமிழா? முதல்ல நான் கேக்குறேன், அவங்க பொண்ணு முதல்ல தமிழர்களுக்கான ஒரு ஸ்கூலை கட்டமைச்சுக்கிறாங்களா? இல்ல. அவங்களுக்கு எதெல்லாம் தேவையோ எப்பெல்லாம் தேவையோ அவங்க வாய்க்கு தக்கன வசதிக்கு தக்கன அவங்க எல்லாம் எல்லாத்தையுமே மாத்திக்கிடுவாங்க. ஏன்னா தமிழை இழிச்சவன் பத்தியா, திராவிடம் கெட்டிக்காரன். இவன் எங்கெல்லாம் இருந்த வந்தேரிகள் வந்து தமிழர்களை வந்து தமிழன் தான் ஆளணும்னு சொல்லுவாங்க. முதல்ல ஆள்றவங்க முதல்ல தமிழர்களா? முதல்ல அதை பத்தி என்னைக்காவது தமிழக மக்கள் சிந்திச்சிருக்கீங்களா? கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் நூற்றாண்டு அவங்க அப்பா பேர் வைக்கிறதுக்காண்டி எங்கேயாவது ஒரு இடத்த புடிச்சுக்கிறது, கோயம்பேடை வந்து யாருக்காவது தார வாக்குறதுக்காண்டியாவது எவனாவது கமிஷனோ கிமிஷனோ ஏதோ கொடுத்துருப்பான். அதுக்காக கோயம்பேடை வந்து தார வாக்குறதுக்காண்டி இங்க வந்து மக்களை அலக்களித்து ஒரு கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் வந்து நியமிச்சிருக்காங்க. எவ்வளவு அலக்களிக்கிறாங்க மக்கள். பேருந்துகள் வருதா? அதெல்லாம் வராது. கேட்ட அமைச்சர்கள் நாங்க அதை செஞ்சோம் இதை செஞ்சோம், தேவையில்லாத வதந்திகளையும் தேவையில்லாத பேச்சுக்களையும் தேவையில்லாத பரப்புரைகளையுமே மத்திய அரசாங்கத்தின் மேல திட்டமிட்டு வைக்கிறாங்க. அதனால ஒரு சில மத்திய அரசாங்கம் மக்களுக்கு தெரியும். நிறைய பேர் இப்ப கிராமங்கள் எல்லாம் பேசிக்கிறாங்க, ரேஷன் கடையெல்லாம் பேசிக்கிறாங்க. இங்க பாரு, இதெல்லாம் ஸ்டாலின் கொடுக்கறது கிடையாது, ஸ்டாலின் அப்பம் வீட்டு பணம் கிடையாது, உதயநிதி அப்பம் வீட்டு பணம் கிடையாது, அதே மாதிரி அமைச்சர்களுடைய அப்ப வீட்டு பணம் கிடையாது, மத்திய அரசாங்கம் கொடுக்குது. தமிழக மக்களுடைய நிதிகளையும் சேர்த்து இந்திய மக்களுடைய நிதிகளையும் சேர்த்து தமிழர்களுக்கு மோடி அரசாங்கம் கொடுக்குதுன்னு மக்கள் தெளிவா இருக்காங்க. அதெல்லாம் மக்களுடைய வரிப்பணத்துல எடுத்துட்டு நூற்றாண்டு கலைஞருடைய நூற்றாண்டு பிறந்த நாள் கொண்டாட்டத்துக்காக எல்லா இடங்களையும் அவங்க பேரை வைக்கிறாங்கன்றதையும் மக்கள் தெரிஞ்சுக்கிட்டாங்க. உங்களுடைய வள்ளல்கள் எல்லாம் மழை பெஞ்சு நீங்க சிங்கார சென்னைக்கு ஒதுக்குற நிதிகள்லாம் தெரியுது. வடக்கே வாழுது தெற்கே தேயுது நாடே வாய்க்கிலேயே அந்த அம்மா கனிமொழி அக்கா பேசுது. ஆனா நீங்க தமிழக பட்ஜெட்ல தான் அந்த இது நிதர்சனமான உண்மை. எப்படி தமிழ்நாட்டில் உள்ள வட மாநிலங்கள் வட மாவட்டங்கள் வாழுது, தென் மாவட்டங்கள் தேயுது. தேனி மாவட்டம், நான் தேனி மாவட்டத்தை சொல்றேன், தேனி மாவட்டத்திற்கு நீங்க என்ன இதுவரையிலுமே 60 வருஷமா காங்கிரஸோட கூட்டணி வச்சுதான் நீங்க ஆண்டிருக்கீங்க. இன்னைக்கு வந்து மோடி அரசாங்கம் எவ்வளவு செஞ்சது, அப்ப என்ன செய்யுது மோடி அரசாங்கம் வந்து இவ்வளவு செய்யறாங்க, இவ்வளவு திட்டங்கள் இருந்திருக்கான்னு அதுலதான் குறை கண்டுபிடிச்சிருக்கீங்க. ஆனா காங்கிரஸ் அரசாங்கம் இதுவரையில எதுவுமே செய்யவில்லை. அந்த கூட்டணியில இருந்தீங்கல்ல, இலங்கை தமிழர்கள் கொல்லும் பொழுது இங்க உங்க அப்பா தானே பிரதம முதலமைச்சரா இருந்தாரு கருணாநிதி. அப்பெல்லாம் வந்து தமிழர்கள் வஞ்சிக்கப்படலையா? நீங்களாம் தமிழர்களுடைய நலனை பத்தி திமுக அரசாங்கம் ஸ்டாலின் பேசலாமா? உதயநிதி போய் மேடைக்கு மேடை காலிச்சேர் முன்னாடி நின்று பேசினா யாரு நம்புவா? மக்கள் விழிப்படைஞ்சிட்டாங்க. வருகின்ற 2024 தேர்தல்ல திமுக அரசாங்கம் படு தோல்வியை தந்துச்சு. ஸ்டாலின் முகத்துல கரிய பூசுறதுக்காண்டி தமிழக மக்கள் தயாரா இருக்காங்க. என்ன செய்யல?
தமிழக மக்களுக்கு நரேந்திர மோடி அரசாங்கம் என்ன செய்யல மக்கள் தெரிஞ்சுக்கிட்டாங்க. இப்ப ஓட அழகா இங்க மறைமுகமா எல்லாத்தையுமே விலையேத்தி வச்சிருக்கீங்க. இலவச கேஸ் கொடுத்துருக்காரு. இங்க நீங்க சொல்றீங்க கேஸ் விலையை ஏத்திருக்கீங்க, கேஸ் விலையை ஏத்தி. மத்திய அரசாங்கம் மாநில அரசாங்கத்திற்கு ஒரு விலை வச்சு கொடுப்பாங்க. நீங்க என்ன செய்யுங்க, வரியை குறைக்க முடியும். பெட்ரோல் டீசல் விலை 2 வருடங்களாக நெருங்க போகிறது, மாற்றம் எதுவுமே கிடையாது. அதே இல்லைதான். ஏழைகளுக்கான வங்கி கணக்கு திட்டம், நீங்க எல்லாம் எந்த விதத்திலையும் மக்கள்கிட்ட இருந்து கொள்ளையடிச்சிருவீங்க அப்படின்னு அவர் தெரிஞ்சுதான் ஏழை மக்களுக்கு, பெண்களுக்கு எல்லாருக்குமே வந்து வங்கி கணக்கை ஓபன் பண்ணார். 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டங்களையுமே நிதிகள்ல ஒதுக்கி இருக்காங்க. நீங்க என்ன செய்யுங்க, கேட்டா மக்கள்கிட்ட போய் சொல்றீங்க மோடி அரசாங்கம் அதை செய்யல, மோடி அரசாங்கம் இதை செய்யலன்னு. ஏன் ஒரு பொய்யான ஒரு வெக்கக்கேடான விஷயத்த மக்கள்கிட்ட போய் செய்யறீங்க? ஏழை மீனவர்களுக்கான ஆழ்கடல் மீன் தெரிவிக்கிறதுக்கு 35 திட்டங்களை மோடி அரசாங்கம் தமிழகத்திற்கு கொடுத்திருக்காங்க. துறைமுகங்களை மேம்படுத்துறதுக்காண்டி 8,500 கோடிய மோடி அரசாங்கம் தமிழகத்திற்கு கொடுத்திருக்காங்க. இலவச திறன் மேம்பாட்டு மையம் தென் தமிழகத்துல தமிழகம் தான் முதலிடம், அந்த இதுவும் கொடுத்திருக்காங்க. இதெல்லாம் மக்கள்கிட்ட எடுத்து சொல்லுங்க. உங்க நிதிநிலை அறிக்கையில தமிழக பட்ஜெட்ல உங்களுடைய முகத்திரையெல்லாம் கிழிஞ்சிருச்சு. எப்பெல்லாம் மத்திய அரசாங்கத்தினுடைய அதனுடைய திட்டங்களுக்கு உங்களுக்கு ஸ்டிக்கர் ஓட்டுற வேலை தான். நீங்க எப்பெல்லாம் நீங்க ஸ்டிக்கர் ஓட்டுறீங்களோ அதெல்லாம் நாங்க ஸ்டிக்கரை கிழிச்சிட்டு இதுதான் வந்து மத்திய அரசாங்கத்துடைய திட்டம். மளிகை கடைகள்ல இந்த துணி கடையெல்லாம் அப்படிதான் செய்வான். ஒரிஜினல் ரேட்டை ஒட்டிட்டு அப்படியே அவன் கள்ள ரேட் ஒட்டிப்பான். அதே மாதிரி இந்த கள்ளத்தனமும் இந்த களவாணித்தனமும் ஸ்டாலினுக்கும் கருணாநிதி காலத்துல இருந்து தில்லு முள்ளு, கருணாநிதி காலத்துல இருந்து என்னைக்கு திமுக அண்ணாதுரை ஆரம்பிச்ச ஒரு கட்சி அண்ணா கருணாநிதி கைவசம் குடும்ப கைவசம் வந்துச்சோ அன்னைக்கே திராவிட முன்னேற்ற கழகம் திருட்டு முன்னேற்ற கழகம் ஆயிடுச்சு. அதனால் தமிழக மக்கள் 2024 உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாடத்தை கற்றுக் கொடுப்பாங்க. தமிழக மக்கள் கற்றுக் கொடுக்கணும்னு சொல்லிட்டு இன்னமும் ஏராளமான திட்டங்கள் மத்திய அரசாங்கத்தினாலதான் தமிழக அரசு பயன்பெற்றிருக்கு. அதை இன்னமும் விரைவா அடுத்த ஒரு காணொலியில நான் சொல்றேன். அதனால தமிழக மக்களே ஏமாந்துடாதீங்க. தேர்தல் சமயத்துலதான் நாமெல்லாம் தமிழர்கள்ன்றத திராவிட கட்சிக்காரங்களுக்கு தெரியும். மற்ற நேரம்லாம் நான் திராவிடன்னு சொல்லிட்டு.